இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா இடியாப்பம் வெள்ளை குருமா, உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு,
கேரட்டு, காலிஃப்ளவர், பச்சை மிளகா, பீன்ஸு, இது
கேரட்டு, காலிஃப்ளவர்,
பீன்ஸ் வேணாச்சு.
பீன்ஸ் இல்லைண்ணா, அது பச்சை பட்டாணிண்ணா,
பச்சை பட்டாணி, எலுமிச்சம்பழம், தயிர்,
பச்சை பட்டாணி, எலுமிச்சம்பழம், தயிர், ம்
சாதி பத்திரி, கல்பாசி, ம்
கல்பாசி, உலகம் பிஞ்சு,
உலகம்
ம் ஏலக்காய்,
ஏலக்காய், இஞ்சியும் பூண்டு நான் அரைச்சிது,
ஓகே,
பட்டை,
பட்டை,
இது அன்னாச்சி பூ, பிராஞ்சி சி பிரெஞ்சு இலை, ம் இது வந்து இந்த கிராம்பு.
அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, கிராம்பு, தக்காளி,
தக்காளி, வெங்காயம், பீன்ஸு, கொத்தமல்லி, புதினா.
கொத்தமல்லி, புதினா. என்னென்ன சேர்த்துருக்க அதான் நான் கேட்குறேன்.
அதுலையா அது நீ போட்டு காமிச்சிரு காமிச்சிரு. ஏன் காலையில் போட்டது தெரியல உனக்கு.
என்னென்ன போட்டோம்னா? சரிண்ணா, ஓகேண்ணா.
ஆமாம், அங்கே வந்து லொக்கேஷனில் அரைக்கிறதுக்குலாம் இடம் இல்லை, கரண்ட்டு கிடையாது நம்ம போகிற இடம்.
சரி. ம்
அதனால் இங்கேயே அரைச்சிக்கிறோம். தேங்காய், முந்திரி பருப்பு, கசகசா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணையும் இதில் சேர்க்க போகிறோண்ணா.
இது சேர்க்குறே இல்லை, பாதி முந்திரி பருப்பு தின்னுடுறான்.
சும்மாண்ணா கொஞ்சம் ட்ரையல் பார்த்தா தானே நல்லா இருக்கல.
இது அரைக்கிற வரையும் ஒரு ஆளுங்க காவலுக்குற.
உப்பு போகிறேண்ணா, தெரித்த தண்ணியில் நல்லா
காலிஃப்ளவர் கட் பண்ணி அதில் போட போகிறோண்ணா.
அதுக்குப்பா.
காலிஃப்ளவர்.
ஆமாண்ணா. அப்போ சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாமலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மேலே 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 வந்துடும்.
அண்ணா மாஸ்டர்,
அதுக்காக
இந்த காலிஃப்ளவரில் ஒரு ஒரு நேரத்தில் பாம்புலாம் இருக்குது தான் Facebookல பார்த்தோம்.
ம்
உண்மையிலுமே தான்.
அப்படியே செக்கெண்ணெய் ஊற்றுறோம்,
இந்த மாஸ்டர் சூரியகாந்தி என்ன
எல்லாத்தையும் போட்டுறோம். பட்டை, கிராம்பு எல்லாமே.
பிரியாணிக்கு போட வேண்டியதா தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆமாம்,
பிரியாணிக்கு போட வேண்டியதா?
அதை எடுத்து எடுத்து போடு.
என்னது
பிரிஞ்சி எல்லாம்
பிரிஞ்சு இலை.
பிரிஞ்சு என்ன தனியாக போடுறீங்க?
ஆமாம்,
என்ன போடு தண்ணி
ஓகே, வெங்காயம்,
அதிகமாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. ஏன்னா இதில் நம்ம எந்த தூளும் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் இந்த காரத்துக்காக பச்சை மிளகாய் ரெண்டாக கீரி போடுறோம்.
அது அது இல்லாத இது காரம், காரம் இல்லாத மிளகா, நாட்டு மிளகா கிடையாது, காரம் இல்லாத மிளகா.
பச்சை மிளகாவா? பெங்களூரும் இல்லாத கர்நாடகாவும் இல்லாத இருக்குதா? இந்த தண்ணியோட அள்ளி போடுறாரு மாஸ்டர்.
பார்த்தேண்ணா.
எலுமிச்சை பழம்.
ம் சரிங்க. உன் பாசி இல்லாத எலுமிச்சை பழமாக இருக்கட்டும். இந்தா. அடுத்து தயிர் ஊற்றுறேன்.
தயிர் உடனே ஊற்றிடுறீங்க.
ஆமாம் ஆமாம், உப்பு, பச்சை பட்டாணி.
மல்லி புதினா.
எங்கே இருக்கு?
புதினா அதை அப்படி தான் பண்ணி வெட்டினா அப்படி தான் இருக்கும். ஓடுற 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 ஓடுற. தண்ணி ஊற்றுறோம்.
வாட்டரா?
Motor pure water. ஏங்க போல
தேங்காய்ண்ணா, தேங்காய் பால் இல்லைண்ணா.
தேங்காய் தான் ஒன்றும் அரைச்சிட்டாலும் பால் தான் அது.
வெள்ளை குருமா என்ன சிவப்பாயிடுச்சுண்ணா?
வெள்ளையாக தான் ஆகும். அது எப்படி சிவப்பாகும்?
ஒழுங்கா.
இந்த எண்ணெய் எல்லாம் மேலே வந்துருச்சு பாருங்க. அதான் அந்த கலர் லைட்டாக மஞ்சள் கலர் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் அந்த மசாலாவோட கலர் தான்.
ஓகே. இப்போ
அதெல்லாம் இல்லை.
நெய்லாம் போட மாட்டாங்களா சேங்க இதில்?
போட மாட்டாங்கண்ணா, நெய்யெல்லாம் போட மாட்டாங்க.
ம்.
பத்து இட்லியாச்சும் இருக்கலாம்.
KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.